நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Indraya Naal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைய ராசி பலன் மற்றும் குறிப்புகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்று மே மாதம் ஞாயிற்றுக்கிழமை பதினெட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் நான்காம் நாள். இன்று நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை, மாலை மூன்று முப்பது முதல் நான்கு முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை, மாலை ஒன்று முப்பது முதல் இரண்டு முப்பது வரை. ராகு காலம் மாலை நான்கு முப்பது முதல் ஆறு மணி வரை. குளிகை மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை. யமகண்டம் பிற்பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று அதிகாலை சூரிய உதயம் ஐந்து மணி ஐம்பத்தி மூன்று நிமிடங்களுக்கு. கரணன் பத்து முப்பது முதல் பன்னிரண்டு மணி வரை. திதி இன்று அதிகாலை மூன்று முப்பத்தி மூன்று வரை பஞ்சமி, பின்பு சஷ்டி. நட்சத்திரம் இன்று மாலை நான்கு பதினேழு வரை உத்ராடம், பின்பு திருவோணம். நாமயோகம் இன்று அதிகாலை நான்கு இருபத்தி நான்கு வரை சுபம், பின்பு சுப்பிரம். காரணம் இன்று அதிகாலை மூன்று முப்பத்தி மூன்று வரை தைத்துலம், பின்பு மாலை மூன்று பத்தொன்பது வரை கரசை, பின்பு வனிசை. அமிர்தாதி யோகம் இன்று அதிகாலை ஐந்து ஐம்பத்தி இரண்டு வரை சித்த யோகம், பின்பு அமிர்த யோகம். இன்று சந்திராஷ்டமம் உள்ள நட்சத்திரங்கள் இன்று மாலை நான்கு பதினேழு வரை மிருகசிரீடம், பின்பு திருவாதிரை. இன்றைய பண்டிகைகள்: காஞ்சிபுரம் ஸ்ரீ காமாட்சியம்மன், இருக்கன்குடி ஸ்ரீ மாரியம்மன், சோழவந்தான் ஸ்ரீ ஜனக மாரியம்மன். இத்தலங்களில் வழிபட நன்று. இன்று முருகப்பெருமானை வழிபட வாழ்வில் வளம் பெருகும். இன்றைய விரதாதி விசேஷங்கள்: இன்று சுபமுகூர்த்த தினம், திருவோணம் மற்றும் தேய்பிறை சஷ்டி. இன்றைய நாளின் சிறப்புகள்: சாந்தி பூஜைகள் செய்வதற்கு உகந்த நாள், அபிஷேகம் செய்வதற்கு ஏற்ற நாள், நந்தவனம் அமைப்பதற்கு நல்ல நாள், கடன்களை தீர்ப்பதற்கு சிறந்த நாள். ஞாயிற்றுக்கிழமையில் பிறந்தவர்களுக்கான பொது பலன்கள். ஞாயிற்றுக்கிழமையில் பிறந்தவர்கள் எந்த ஒரு கடினமான வேலைகளையும் மிகவும் எளிதாகவும் திறமையாகவும் செய்து முடித்து சாதனை படைப்பார்கள். மிகவும் உணர்ச்சி மிக்கவர்கள், உதவும் குணம் கொண்டவர்கள். இந்த கிழமையில் பிறந்தவர்கள் சொன்னதை செய்வார்கள். பிரகாசமான வாழ்க்கை கொண்டவர்களாகவும் தன்னை சுற்றி இருப்போரை எப்பொழுதும் சந்தோஷமாகவும் வைத்துக் கொள்வார்கள். இயலாது எனில் மௌனம் சாதிப்பார்கள். இவர்களுக்கு போட்டி மனப்பான்மை, ஆளும் திறன் இருக்கும். செல்வம் உடையவர்களாக இருப்பார்கள். சுறுசுறுப்பானவர்களாகவும் திறன் மிக்கவர்களாகவும் இருப்பார்கள். இவரது தலைமையின் கீழ் பல பேர் பணிபுரிவார்கள். இனி இன்றைய நாளுக்கான கனவு பலன். கிழங்குகளை கனவில் கண்டால் தொழிலில் நல்ல லாபம் உண்டாகும் என்பதை குறிக்கிறது. இனி இன்றைய நாளுக்கான உங்களது ராசி பலனை தெரிந்து கொள்ளலாம். மேஷராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு பிரபலமானவர்களின் சந்திப்பு ஏற்படும். சவாலான பணிகளை செய்து முடிப்பீர்கள். உறவினர்களின் வழியில் ஆதாயம் உண்டாகும். வியாபாரத்தில் புதுவிதமான சூழ்நிலை ஏற்படும். அரசு தொடர்பான காரியங்களில் இருந்த தாமதங்கள் விலகும். பணி சார்ந்த முயற்சிகள் பலிதமாகும்.
திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். வெளியூர் பயணங்களால் நன்மை உண்டாகும். அஸ்வினி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய நபர்களின் சந்திப்பு ஏற்படும். பரணி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களின் வாகன பயணங்களை தாமதங்கள் விலகும். கிருத்திகை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய வாய்ப்பு தேடி வரும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் இரண்டு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். ரிஷபராசி நேயர்களே, இன்று உங்கள் தனவரவாயில் ஏற்ற இறக்கம் உண்டாகும். தெய்வ சிந்தனை மனதளவில் ஏற்படும். எதிர்பாராத ஆரோக்கியம் சார்ந்த செலவுகள் உண்டாகும். நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்கும். நிர்வாகம் சார்ந்த பணிகளில் நிதானத்துடன் செயல்பட வேண்டும். நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்கும். மனதில் எதிர்கால சேமிப்பு தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். வெளியூர் பயணங்களால் ஓய்வு கிடைக்கும். கிருத்திகை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சிந்தனையின் போக்கில் மாற்றம் உண்டாகும். ரோகிணி நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் நிதானமாக செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். மிருகசிரீச நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சிந்தனையின் போக்கில் மாற்றம் ஏற்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்று, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். மிதுன ராசி நேயர்களே, இன்று நீங்கள் எதிலும் பதற்றமின்றி செயல்படவும். விளையாட்டான பேச்சுக்களை குறைத்துக் கொள்வது நல்லது. அக்கம் பக்கத்தாருடன் வீண் விவாதங்களை தவிர்க்கவும். வெளியூர் பயணங்களால் லாபம் மேம்படும். கல்வி சார்ந்த பணிகளில் குழப்பங்கள் தோன்றி மறையும். வெளியூரிலிருந்து சுப செய்தி கிடைக்கும். அலுவலகத்தில் பொறுப்புகள் மேம்படும். மிருகசிரீச நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களின் பேச்சுக்களில் கவனம் வேண்டும். திருவாதிரை நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் பதற்றமின்றி செயல்படுவது நல்லது. புனர்பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் மனதில் இருந்த குழப்பங்கள் விலகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட எண் இரண்டு, அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம். கடகராசி நேயர்களே, இன்று நீங்கள் உற்சாகமாக காணப்படுவீர்கள். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். குழந்தைகளின் எண்ணங்களை புரிந்து செயல்படுவீர்கள். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். துணைவரின் வழியில் மதிப்பு உண்டாகும். போட்டிகளில் சாதகமான சூழ்நிலை ஏற்படும். வெளியூரிலிருந்து சுப செய்தி கிடைக்கும். உத்தியோகத்தில் ஒத்துழைப்பு மேம்படும். புனர்பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்களின் வழியில் புரிதல் அதிகரிக்கும். பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் லாபம் மேம்படும். ஆயில்யம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பெற்றோர்கள் உதவியாக இருப்பார்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். சிம்மராசி நேயர்களே, இன்று உங்கள் பேச்சுக்களில் அனுபவ அறிவு வெளிப்படும். தடைப்பட்ட சில காரியங்களை செய்து முடிப்பீர்கள். திடீர் வரவுகளால் கையிருப்பு மேம்படும். உடனிருப்பவர்களின் மூலம் ஆதாயம் உண்டாகும். உயர் அதிகாரிகளிடமிருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். வியாபாரத்தில் லாபம் மேம்படும். மனதளவில் இருந்து வந்த கவலைகள் விலகும். புத்துணர்ச்சியுடன் காணப்படுவீர்கள். தடைகளை தாண்டி வெற்றி பெறுவீர்கள். மகம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வியாபாரத்தில் புதிய அனுபவம் உண்டாகும். பூரம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூரிலிருந்து சுப செய்தி கிடைக்கும். உத்திரம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சோம்பல் நீங்கி சுறுசுறுப்புடன் காணப்படுவீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். கன்னிராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு வித்தியாசமான பொருட்கள் மீது ஆர்வம் உண்டாகும். நினைத்த பணிகளை செய்து முடிப்பீர்கள். மற்றவர்களின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். சமூகம் தொடர்பான எண்ணங்கள் அதிகரிக்கும். தன வருவாயை மேம்படுத்துவதற்கான எண்ணங்கள் மேம்படும்.
மனதளவில் மாற்றம் உண்டாகும். நவீன யுத்திகளின் மூலம் வியாபாரத்தில் மாற்றத்தை ஏற்படுத்துவீர்கள். பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். உத்திரம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். அஸ்தம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய தொழில் சார்ந்த ஆர்வம் உண்டாகும். சித்திர நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் மாற்றமான சூழ்நிலை அமையும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்று, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். துலாம் ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய வேலைக்கான வாய்ப்புகள் சாதகமாக அமையும். நினைத்த சில பணிகள் நினைத்த விதத்தில் செய்து முடிப்பீர்கள். பெற்றோர்களுடன் வீண் விவாதங்களை தவிர்க்கவும். வியாபாரத்தில் சில சலுகைகளின் மூலம் லாபத்தை மேம்படுத்துவீர்கள். கல்வியில் இருந்து வந்த ஆர்வமின்மை குறையும். உழைப்புக்கு உண்டான பலன் கிடைக்கப் பெறுவீர்கள். சமூக பணியில் உயர்வு உண்டாகும். வெளிவட்டாரத்தில் மதிப்பு அதிகரிக்கும். சித்திர நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் அக்கம் பக்கத்தாருடன் வீண் விவாதங்களை தவிர்க்கவும். சுவாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் லாபம் மேம்படும். விசாகம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய தொழில் சார்ந்த ஆர்வம் உண்டாகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி நேயர்களே, இன்று உங்கள் கடன் சார்ந்த பிரச்சனைகள் கட்டுக்குள் வரும். விளையாட்டு விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். பெற்றோர்களின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். வியாபாரம் தொடர்பான இடமாற்றம் குறித்த எண்ணங்கள் மேம்படும். சமூக பணியில் மதிப்பு அதிகரிக்கும். உத்தியோக பணியில் துரிதம் மேம்படும். புதுவிதமான அணிகலன்கள் சேர்க்கை ஏற்படும். மனதிலிருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். விசாகம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய தொழில் சார்ந்த ஆர்வம் உண்டாகும். அனுஷம் நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் செய்கின்ற முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். கேட்ட நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளிவட்டாரத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். தனுசு ராசி நேயர்களே, இன்று நீங்கள் எதிர்பார்த்த சில வரவுகள் சாதகமாக அமையும். இழுபறியான வேலைகளை செய்து முடிப்பீர்கள். வெளியூரிலிருந்து சாதகமான செய்தி கிடைக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் குறையும். உறவினர்களின் நிலையில் ஆதாயம் மேம்படும். வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் குறையும். வெளியூர் பயணங்களால் அமைதி மேம்படும். தனிப்பட்ட தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். உறவினர்களின் வழியில் சுப செய்தி கிடைக்கப் பெறுவீர்கள். மூலம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் மனதிலிருந்த குழப்பங்கள் விலகும். பூராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பெற்றோர்கள் சாதகமாக செயல்படுவார்கள். உத்திராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபார போட்டிகளை கண்டறிவீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு திடீர் செலவுகளால் நெருக்கடிகள் உண்டாகக்கூடும். எதிர்பாராத சில உதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். அலுவலகத்தில் எதிர்பார்த்த சில மாற்றம் உண்டாகும். கூட்டாளிகளின் எண்ணங்களை புரிந்து செயல்படுவீர்கள். மனதில் புதுவிதமான சிந்தனைகள் பிறக்கும். வியாபார நிமித்தமான பயணங்கள் அதிகரிக்கும். வெளியூர் பயணங்களால் லாபம் மேம்படும். மனதிலிருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். மற்றவர்களின் பொருட்கள் மீது ஈர்ப்பு உண்டாகும். உத்திராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் மாற்றமான சூழ்நிலை அமையும். திருவோணம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சிந்தனையின் போக்கில் மாற்றம் உண்டாகும். அவிட்டம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் சாதகமான சூழ்நிலை ஏற்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம்.
கும்பராசி நேயர்களே, இன்று உங்கள் வாகனம் சார்ந்த பயணங்களில் கவனம் வேண்டும். நினைத்த பணிகள் அலைச்சல்கள் பின் நிறைவு பெறும். குழந்தைகளின் விருப்பங்களை நிறைவேற்றி வைப்பீர்கள். உணவு விஷயங்களில் கட்டுப்பாடு வேண்டும். பொறுமையுடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். நீண்ட நேரம் கண் விழிப்பதை தவிர்ப்பது நல்லது. மறைமுக எதிர்ப்புகளை சமாளிப்பீர்கள். வெளிவட்டாரத்தில் பாராட்டு கிடைக்கப் பெறுவீர்கள். அவிட்டம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் லாபம் மேம்படும். சதயம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் லாபம் மேம்படும். பூரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் தடைகளை தாண்டி வெற்றி பெறுவீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மீனராசி நேயர்களே, இன்று உங்கள் குடும்பத்தின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். கொடுக்கல் வாங்கலில் இருந்த தாமதங்கள் விலகும். எதிர்பாராத சில புதிய வாய்ப்புகள் தேடி வரும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். கலைத்துறையில் திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டுகளை பெறுவீர்கள். கைத்தொழிலில் மேன்மையான சூழ்நிலை உண்டாகும். உடல் ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள் கட்டுக்குள் வரும். வெளியூர் பயணங்களில் தாமதங்கள் விலகும். பெற்றோர்களின் வழியில் உதவி கிடைக்கப் பெறுவீர்கள். பூரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்றுங்களின் வெளியூர் பயணங்களில் தாமதங்கள் விலகும். உத்திரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்றுங்களின் நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். ரேவதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் மேன்மையான சூழ்நிலை அமையும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். நேயர்கள் அனைவரும் எல்லா வளமும் பெற்று மகிழ்ச்சியுடன் இருக்க இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். இன்றைய ராசி பலன் மற்றும் குறிப்புகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.